நீ எதுக்காக வந்தியோ அதை செஞ்சு முடிக்கணும். ஆனா அது இனிமே என்னோட வேலை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Veralevel Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற merry christmas படத்தோட விமர்சனம். merry christmas உண்மையாகவே vijay sethupathi வித்தியாசமான படம்னா vijay sethupathi இருப்பார். ஆ vijay sethupathi படம்னாலே வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த படமும் ஒரு சான்றுங்க. நான் கூட என்ன ஹிந்தியில் பண்ணியிருக்காங்க, அதை தமிழ்லையும் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு தான் போய் உக்காந்தேன். merry christmas, என்னப்பா அது கிறிஸ்மஸ் படத்தை போய் பொங்கலுக்கு கொண்டு வந்து விடுறாங்களே, கிறிஸ்மஸ் கேட்க பொங்கல் விருந்தா அப்படின்னு நினச்சேன். உண்மையாக vijay sethupathi வேறு லெவலுங்க. நம்ம சேனலோட பேரை தான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. katrina kaif அவங்களுக்கு ஜோடியாக vijay sethupathi, என்ன காம்பினேஷன்டா இது அப்படின்ட்டு தான் உள்ளே போய் உக்காந்தோம். ஆனால் என்ன மாதிரி படங்க இந்த படத்தை வந்து ஸ்ரீராம் ராகவன்னு அவர் பெரிய இயக்குனர் ஹிந்தியில், அவர் தான் இயக்கியிருக்கிறாரு. நம்ம அந்தாதுன் இந்த படத்தெல்லாம் நிறைய படங்கள் அவர் பேர் சொல்கிற மாதிரி படங்கள். பட் தமிழர் அங்கே போய் செட்டில் ஆகிட்டார் மும்பையில். விஜய் சேதுபதியை வச்சு தான் இந்த படத்தை பண்ணணும் அப்படின்னு நைன்டி சிக்ஸை பார்த்துட்டு இந்த படத்தை பண்ணதா இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். உண்மையாகவே அவர் கரெக்டான கேரக்டரை சூஸ் பண்ணியிருக்கிறாருங்க. vijay sethupathi ஒன்று ரெண்டு ஹிந்தி படங்களில் வந்துட்டார், வில்லனாகவும் இதுவாகவும். ஆனால் இந்த படத்தில் ஹீரோவாக எப்படி தன் தோளில் சுமப்பார் இந்த படத்தை அப்படின்னு நினச்சிட்டு தான் படத்தை பார்த்தோம். உண்மையாக katrina கைஃபுக்கு vijay sethupathi சற்றும் சளைத்தவர் அல்ல. அதாவது katrina kaif பல ஹீரோக்களை பார்த்த ஒரு நடிகை, இளமையாக இருக்கிறாங்க, நம்ம ஊர் நயன்தாரா மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்க. அவங்க வந்து மரியாங்கிற ஒரு கேரக்டரில் இந்த படத்தில் இருக்காங்க. ஆல்பர்ட்டுங்கிற கேரக்டரில் vijay sethupathi. மற்ற கேரக்டர்களுக்கெல்லாம் நான் அந்த கதையை சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு லைனில் கதையை சொல்லிவிட்டு சஸ்பென்ஸ் குழஞ்சிடாமல் கதையை சொல்லிவிட்டு நான் அவங்களுக்குள்ளார போகிறேன். இந்த படத்தோட கதை merry christmas, ஒரு கிறிஸ்மஸ் இரவில் நடக்கிற கதை. கொஞ்சம் பீரியட் ஃபிலிம் மாதிரி, ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைன்னே வச்சுக்கோங்களேன். நம்ம katrina kaif அவங்க வந்து கிறிஸ்மஸ் இரவு சர்ச்சுக்கு போய் ப்ரே பண்ணுறது, அப்புறம் ஜாலியாக ஹோட்டலுக்கு தன் கை குழந்தையை கூட்டிகிட்டு போகிறது, அங்கேருந்து தேட்டருக்கு போகிறது, அப்புறம் நடு இரவு ப்ரேக்கு போகிறது, அதாவது கடவுளை வணங்குறதுக்கு அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அவங்க ஓப்பனிங்கே கிறிஸ்மஸ் இரவு முன்னிரவிலேயே நம்ம vijay sethupathi அறிமுகம் கிடச்சிடுது. அவர் அன்னைக்கு தான் துபாய் ரிட்டர்ன் சொல்லிட்டு ஒரு ஜெயிலேருந்து ரிட்டர்ன் ஆகிருக்கிறாரு. வந்தவர் ஹோட்டலில் இவங்களை பார்க்குறாரு. அங்கே ஒருத்தர் இவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அந்த பண்டாக்கரடி பொம்மையோட ஒரு குழந்தையும் ஒரு அம்மா உட்காந்துருக்காங்களா, அவங்கள்ட்ட எனக்கு ஒரு அர்ஜென்ட் வேலையாக நான் கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த அம்மாவும் அந்த குழந்தை, அந்த அம்மா தான் katrina kaif. இவர் போய் சொல்கிறாரு. அப்புறம் அவங்களுக்கு சில உதவிகளை செய்கிறாரு. அந்த குழந்தையோட சின்ன சின்னதாக இந்த நம்ம காகித கப்பல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சில பொம்மைகளை சேர்த்து அந்த குழந்தைய கவர்றாரு. அதுவும் அன்னப்பறவை மாதிரி ஒரு பொம்மை செய்கிறாரு. அதில் தான் வந்து அந்த குழந்தை இவரோட இதுவாகுது. அந்த பொம்மை தான் கதைக்கு பல இடத்துல அந்த யார் என்னங்கிறத படத்தோட கதை. katrina kaif கிறிஸ்மஸ் நைட்டில் தான் புருஷன் கண்டவள்கிட்ட கண்ட நாளில் போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற வருத்தத்தில் வேறொரு ஆணோட உறவு கொள்ளணுன்ட்டு வர்றாங்க. வந்த இடத்துல vijay sethupathi கிடைக்கிறாரு. அவரை கூப்பிட்டு தன் தனிமையான அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. கீழே அவங்களுக்கு அவங்க ஃபேமிலி தொழிலான ஒரு பேக்கரி இருக்குது. மேலே அப்பார்ட்மெண்ட்டில் இவங்க குடியிருக்கிறாங்க. மற்ற இதெல்லாம் ஆஃபீஸாக இருக்குது. இப்போது katrina கைஃபோட போன vijay sethupathi போகிறப்பயே ரொமான்ஸான டயலாக்குகள், பச்சையான ஒரு வசனம். என் புருஷன் வேற யார், நம்ம இவளோட அப்பா என் புருஷன், அவன் இந்நேரம் எங்கே விக்ரம் காலனியில் எவ எவளையாவது போட்டுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு பச்சையாக சொல்கிறாங்க katrina kaif. நமக்கு பக்குங்குது. அதுக்கப்புறம் ஃபக் ஃபக்குன்னு நம்மளை எதிர்பார்க்க வைக்கிது படம். அதுதான் அந்த படத்தோட பெரிய ப்ளஸ். பாருங்கள், அந்த படத்தை பார்த்ததுனால என் வாயிலிருந்தும் பக் பக்குங்கிறது போல வருது பாருங்கள் வேற வார்த்தைகள். ஓகேங்களா? அந்த மாதிரி சீனை எதிர்பார்த்து காத்திருந்தோம்னா ஃப்ளாட்டுக்குள்ளார அந்த லிஃப்ட்டில் போகிறாங்க. அங்கேயே லிப் லாக் ரெண்டு பேருக்குள்ளார. சரி, இதுக்கப்புறம் vijay sethupathi கொடுத்து வச்சோம் மனுஷன்டா அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுதாங்க இல்லை. வீட்டுக்குள்ளார போகிறவருக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து vijay sethupathi மீண்டாரா என்ன, இல்லை இவரை katrina kaif மாட்டி விட்டாங்களா, இல்லை ரெண்டு பேரும் அதை தாண்டி இணைந்தார்களா, மூணாவதா இதில் வேற யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது தாங்க கதை. இந்த கதையை ரொம்ப அழகாக ரொம்ப டைரக்டருக்கு வந்து டைரக்டர் மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு ஒரு அஞ்சாறு பேர் கதை எழுதியிருக்கிறாங்க. நம்ம ஊரில் நம்ம கதை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், என் பேரை போட்டுக்கிறேன் உனக்கு காசு மட்டும் கொடுத்துட்றேங்கிற ஊர். ஆனால் ஹிந்தியில் பாருங்கள், டைரக்டர் ஒருத்தர் தான், ஆனால் அஞ்சு பேர் அவருக்கு பின்னாடி இந்த படத்துக்கு கதை ஸ்கிரிப்ட் ஒர்க்கு மொத்தமாக பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பேர்லாம் வருது ஸ்க்ரீனில். வேற லெவல் படம் merry christmas. உண்மையாக கிறிஸ்மஸ் நைட் ஒவ்வொரு கிறிஸ்டின்ஸுக்கும் எப்படி இருக்குங்கிறத, அதாவது கொஞ்சம் வில்லங்கமான வாழ்க்கையை விரும்புகிற அவங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை அது தரும் அப்படிங்கிறதையும், அதே நேரம் கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களையும் ரொம்ப அழகாக நம்ம தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. அந்த கலர், முன்னாடிலாம் இந்த ஈஸ்ட்மன் கலர்ம்பாங்களே, அது மாதிரி இது ஏதோ ஒரு ப்ரௌனிஷ் கலரில் இருக்குது, கேக்கு மாதிரியே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்குது. vijay sethupathi பின்னி படம் எடுத்திருக்கிறார். படம் முழுக்க அவருக்கு ஒரே காஸ்டியூம் தான். அதே மாதிரி தான் katrina kaifக்கும். ஆனால் Vijay Sethupathi க்கு ஃப்ளாஷ்பேக்கில் ராதிகா ஆப்தேவோட சில சீன்ஸ் இருக்குது. அதில் கொஞ்சம் மனுஷனுக்கு கெட்டப்பே வேறையாக இருக்குது, வேறு மாதிரி காஸ்டியூமாக இருக்குது. அதுவும் katrina kaifோட அவர் வர்றப்ப ஐயோ தோசை பட்டர் மட்டும் வேணாம் பாரு நார்த் இந்தியா இதில், ஏன் அப்படின்றதுக்கு வந்து ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க பாருங்கள், மிரட்டு இருக்குங்க. அது மாதிரி ராதிகா ஆப்தேனோன்னே katrina kaifோட ராதிகா ஆப்தேவோட தலைவனுக்கு நிறையா சீன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எதிர்பார்க்குற சீனும் இல்லை, சீன்ஸும் இல்லை Vijay Sethupathi க்கு. அவங்க கூட ஒரு சின்ன லவ், அந்த லவ் டக்குன்னு முடியுது. அது மாதிரி படத்தில் ரெண்டு விதமாக ரெண்டு மர்டர், ஆனால் ரெண்டுத்துலேயுமே ஏன் பண்ணாங்க எதுக்கு பண்ணாங்கங்கிற விளக்கத்தை டைரக்டர் வைக்கவே இல்லை. அதை ரசிகனாக நம்மளை தேடவும் விடலை. அதுதான் இந்த படத்தோட பெரிய ப்ளஸ்ஸே. இப்போது நீங்கள் மற்ற படத்துலலாம் என்னடா அப்படின்னு தேடுவோம்ல, இதில் தேடவே இல்லை. எனக்கு வந்து அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த பேக்கரி செட்டப் எதுக்கு, சில தடயங்களை மறைக்கிறதுக்குங்கிறதும், அப்புறம் ஒரே மாதிரி சில விஷயங்கள் பண்ண முடியும், அதை அழிக்கவும் முடியும் ஒரு இடத்துல அப்படிங்கிறத காட்டியிருக்கிறலாம் டேரக்டர் கை தேர்ந்தவருங்க. எனக்கு ஒரே ஒரு இடம் தான் லாஜிக்காக அடிச்சுது. போலீஸ் வருது, ஒரு கொலை நடந்திருக்குது, போலீஸ் வருது, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுது, நான் இந்த வீட்லேயே இருக்கிறேங்கிறாங்க ஒரு லேடி அப்படின்னா எப்படி விட்டுட்டு போவாங்க? ஒரு போலீஸையாவது காவலுக்கு போட்டு போவாங்கல்ல. அது மட்டும்தான் அந்த படத்தில் லாஜிக்காக எனக்கு மிஸ்டேக்காக தோணுச்சு. மற்றபடி இந்த படத்தில் எந்த இடத்துலையுமே மிஸ்டேக் இல்லை. உங்களால் அடுத்து என்ன நடக்குங்கிறத யூகிக்கவே முடியாது. யார் கொலைகாரங்கிறதையும் கடைசி வரைக்கும் யூகிக்கவே முடியாது. கிளைமாக்ஸில் தான் தெரிய வரும். ஆனால் அந்த கொலைகாரர் மீது அந்த பழி சுமத்தப்பட்டதா வேற யாரும் அந்த பழியை ஏற்றுக்கிட்டாங்களாங்கிறதெல்லாம் பொயட்டிக்காக இது ஒரு நாவலை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. நாவல்ட்டியாக இருக்குங்க. பொயட்டிக் வந்து பாடல்களில் பேக்ரவுண்ட் பிஜிஎம் மியூசிக்கில் இருக்குது, நாவல்ட்டி வந்து படம் முழுக்க இருக்குது. vijay sethupathi சாதாரண கதை கிடைச்சாலே பூந்து விளையாடுவார். இந்த மாதிரி கதையில் மனுஷனை கேட்கணுமா? ஒரு டான்ஸ் ஒன்று இருக்குங்க வீட்டுக்குள்ளார போனோன்னே. அந்த பாட்டு கூட எனக்கு நான் பதிவு பண்ணி வச்சுருந்தேன், இருக்கான்னு பார்க்குறேன். உண்மையாகவே ஆலோலம் பாடும் நாளிலேன்ற பாட்டுன்னு நினைக்கிறேன். அது அது வேற இல்லை வேற ஒரு பாட்டான்னு தெரியல எனக்கு. உண்மையாக குட் ஸ்டார்ட்னு சொல்லி தான் படமே ஆரம்பிக்குங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அதே மாதிரி ஒரு ஒரு மிக்சியில் போட்டு மாத்திரைங்களை அரைப்பாங்க, ஒரு மிக்சியில் போட்டு மிளகாத்தூள் மாதிரி கரம் மசாலா போடுற அரைப்பாங்க, அதில் ஒரு மோதிரத்தை வைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பொயட்டிக், பயங்கர நாவல்ட்டி. இப்படி படத்தை பாராட்டிகிட்டே போகலாம். அதே மாதிரி ஆணிக்கு பேச வராது அப்படின்னு சொல்லி தன் மகளுக்கு பேச வராததை சொல்கிறதும், அந்த பொண்ணு படத்தோட கிளைமாக்ஸ் வரைக்கும் பேசுனுச்சா இல்லையாங்கிறதும், அதை வந்து ராதிகா போலீஸ்காரமாக வர்ற ராதிகா அத்தைக்கு மீச முளைச்ச கதை தான், இந்த கேஸில் எங்கே நம்ம குற்றவாளியை தேர்ந்தெடு தேர்றது, இந்த பொண்ணு வாயை திறந்தா தானே அப்படின்றதும். அப்புறம் vijay sethupathi மாதிரியே இந்த படத்தில் இன்னொருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா வேற யாரும் இல்லை, பிரமாதமான நடிகர். இன்னொருத்தர் வந்து கவின் பாபு, ரோனிங்கிற கேரக்டரில் செம மாடர்ன் கேரக்டருங்க. அங்கங்கே அவர் வந்து வாலெட்டை, அதாவது பர்ஸை தொலைக்கிறதும் அதை கண்டுபிடிக்கிறதும், அவர் பொண்டா பொண்டாட்டி அவரை வெகுளியாக நினைக்கிறதும், ஐயோ நம்ம ஊர் ஆம்பளைங்களாம் எப்படி பொண்டாட்டிங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கிறதுக்கு டேரக்டர் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாருங்க படம். அதே மாதிரி ராதிகா லட்சுமிங்கிற ஏட்டம்மா கேரக்டரில், தேவ தேவராஜுங்கிற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் சண்முகராஜா, ராதிகா ஆப்தே இந்த விஜய் சேதுபதியோட முன்னாள் காதலியா, ராஜேஷ் அந்த யாதுன்ற ஒரு ஒயின் தருவார் விஜய் சேதுபதிக்கு கிறிஸ்மஸ் பரிசா, ஏ வண்டி ஆல்பர்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படின்னு கேட்டு கொடுப்பாரு. அந்த ஒயின் படத்தில் முக்கியமான ரோல் இருக்குங்க. கிறிஸ்மஸ் பண்டிகைனாலே ஒயினும் அப்பமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த படத்தில் அந்த ஒயின் எப்படி இம்பார்ட்டன்ட், அந்த யாதுங்கிறது ஏன் அதுக்கு யாதும்னு பேர் வச்சோன்னா, ரா ராஜேஷ் ஒரு ரெண்டு சீன் தான் வந்து போவார். அவரு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பார் பாருங்க. ஆஹா ஆஹா ஆஹா, யாதுமா நீ வந்து எங்கேயோ ஒரு இடத்துல உணர்வ, அப்போ இதை ஃபீல் பண்ணுவ அப்படின்னு அவர் சொல்கிற விளக்கங்கள் வாவ். ராஜேஷ்க்கு அப்புறம் அஸ்வினி கால்சேகர், அதே மாதிரி பிரி மகேஸ்வரி சர்மா, அதான் அந்த பொண்ணு ஆணி கேரக்டரில் வர்ற அந்த பொண்ணு. அந்த பொண்ணு வாய் பேசாமல் படத்தில் அப்படி பார்வையாலே நடிக்கும் பாருங்க, வேற லெவல். அதுக்கு சின்ன சின்ன தாள் பொம்மைகள், அதாவது பேப்பர் பொம்மைகள்லாம் செஞ்சு கொடுத்து நம்ம vijay sethupathi கவர்றதும், அந்த பேப்பர் பொம்மைகளோட ரோல் போலீஸ் ஸ்டேஷன்லாம் எப்படி இருக்கிறதும், அதை அப்படியே கதையோட கொண்டு வர்றது நகர்த்திட்டு வர்றதெல்லாம் வேற லெவலுங்க. இந்த படத்துக்கு ஸ்ரீராம் ராகவன் தான் இயக்குனர். ஆனால் ஒரு நாவலை பேஸ் பண்ணி எடுத்திருக்கிறதா அதிலே கொடுத்துருப்பாங்க. பிரதீப் குமார், அப்துல் ஜாஃபர், பிரசன்னா பாலா நடராஜன், லதா கார்த்திகேயன், இப்படி அஞ்சாறு பேர் இந்த படத்துக்கு வந்து எழுத்தாளர்கள். இந்த படத்துக்கு மது நீலகண்டன் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு. வேற லெவல். பிரீத்தமோட இசை பாடல்களில் பின்னி பாடல் எடுத்திருக்குது. பின்னணி இசை டேனியல் ஜார்ஜ் கரெக்டாக பிடிச்சி போட்டிருக்காருங்க டைரக்டர் ஸ்ரீராம் ராகவன். அந்த கிறிஸ்டியானிட்டிக்கு உள்ள மியூசிக் அப்பப்போ அதுவும் பழைய மியூசிக் வேற லெவலில் அடிக்குது. பூஜா லதா ஸ்ருதி அவங்களோட படத்தொகுப்பு எங்கே கட் பண்ணணும் எங்கே இது பண்ணணும் கொஞ்சம் லென்த்தியாக தெரிஞ்சாலும் இந்த படத்தை உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் பா கிளைமாக்ஸ் வரைக்கும் பார்க்காம நீங்கள் வெளில வர முடியாது. ஏன்னா கிளைமாக்ஸை உங்களால் யூகிக்கவே முடியாது. தீபா வெங்கட், தீபா வெங்கட்டோட பின்னணி குரல் இருக்குது பாருங்கள், வாவ். அவங்க தான் வந்து கத்ரினா கைஃபுக்கு மரியா கேரக்டருக்கு பேக்ரவுண்ட், அதாவது பின்னணி குரல் கொடுத்துருக்காங்க. வேற லெவலுங்க. அது மாதிரி vijay sethupathi ஆல்பர்ட், அவர் ஒரு புக்கு புக்கு ஒன்று எழுதியிருப்பார். அது என்ன நைட் ரேஸ்ன்னு புக்கு இல்லை, டைரியை தான் நைட் ரேஸ்ன்னு. அவர் ராத்திரி சம்பவங்களை அதை வந்து அவர் வீட்டுக்கு போவாங்க katrina kaif, இவங்க வீட்டுக்கு அவரை அழைச்சிட்டு வாங்க பாருங்க. இவர் அதை வாங்கி பிடிக்கிடுவார், பிடிக்கிட்டு மறைப்பார். ஏன்னு கேட்டால் அப்படி இப்படி இது பண்ணுவாங்க. அதெல்லாம் வேற லெவல் மூவ்மெண்ட்டுங்க. அவங்களுக்குள்ளார அந்த அன்னோனியும் எப்படா அவங்க படுக்கைக்குள்ளார போய் விழ போகிறாங்கன்னு பார்த்தா அந்த படுக்கை ரேசினை பார்க்குற பாக்கியம் அந்த எப்படி சொல்கிறது, உங்களுக்காவது இருக்குதான்னு நான் பார்க்குறேன். வேற லெவல் சஸ்பென்ஸ் த்ரில்லருங்க. முன்பாதி ஃபுல்லாக ரொமான்ஸ், பின்பாதி ஃபுல்லாக சஸ்பென்ஸ் த்ரில்லர். பாருங்கள். merry christmas பொங்கல் விருந்து. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று நான்கு கிறிஸ்மஸ் கேட்க பொங்கல் விருந்தா vijay sethupathi அண்ட் கோ படைச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் அதே மாதிரி அவங்களையும் சொல்லி ஆகணும். உண்மையாக Tips Films Private Limited, Match Box Pictures Private Tips, இந்த பாடல்கள்லாம் வரும்ல, அவங்களும் மேட்ச் பாக்ஸ் ப்ரைவேட் லிமிடெடும் பண்ணியிருக்கிறாங்க. வேறு லெவல் படம். merry christmas. உங்களை வந்து சாரியே சொல்லி சொல்ல வைக்காது. முடிஞ்சால் இப்போ நம்மெல்லாம் அடக்க ஒடுக்கமாக மனைவியோடு இருக்கணும்னு மனைவிக்கு ஒரு சாரி வாங்கிட்டு போவீங்க பொங்கல் விருந்தா அப்படி சொல்லலாம். அந்தளவுக்கு குடும்பத்தோடு பார்க்கலாங்க. சில இடங்கள் கொஞ்சம் விரசமான வசனங்கள் தெரிஞ்சாலும் காட்சிப்படுத்தல் எங்கேயுமே விரசமாக இல்லை, ரசிகனை படுத்தவே இல்லை. நன்றி, வணக்கம்.